வள்ளுவர் சொல்றாரு, நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் கரெக்ட் தான்ப்பா, ஆனா அவனுடைய குணம் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நல்லது பண்ணப்பா, இல்லாட்டி நல்லது பண்ணி வேஸ்ட் பண்ணாரு. நன்றாற்றுள்ளும் தவறுண்டு பிறர் பண்பறிந்து ஆற்றா கடைன்றார் வள்ளுவர். ஒரு பெரியவர் நடந்து வராரு, ஒருத்தன் குடிச்சிட்டு தள்ளாடி தள்ளாடி நடந்து வரான், நடக்கவே முடியாம. இவர் பாக்குறாரு, இவன் குடும்பம் கஷ்டப்படுமே, இவன் வீட்டுல எல்லாரும் கஷ்டப்படுவாங்க, உங்க வீடு எங்கப்பா இருக்கு? இப்ப தூரமா ஒரு வீட்டை காட்டுறான், மாடிப்படிகளை கையை பிடிச்சி உன்னை மாடிப்படிகளை கூட்டு போய் கதவை திறந்து உள்ளர விட்டுட்டு இவர் வராரு. வந்து பார்த்தா அதே மாதிரி இன்னொருத்தன் குடிச்சிட்டு அதே ட்ரெஸ்ஸோட அப்படியே நடந்து வரான். நீ எங்கப்பா போகணும்னு கேட்டாரு. அதே வீட்டை கையை காமிச்சான். இப்ப இவர் கையை பிடிச்சி திரும்ப அதே வீட்டுக்கு கூட்டு போய் கதவை திறந்து உள்ளர விட்டுட்டு வந்தார். திரும்ப அதே மாதிரி ஒருத்தன் அதே மாதிரி குடிச்சிட்டு அதே ட்ரெஸ்ஸோட இவர் பார்த்தாரு, என்னடா இன்னைக்கு எல்லாரும் குடியார பையெல்லாம் என் கண்ணுல மாட்டுறீங்களேன்னு அவன் கையை பிடிச்சு நீ எங்கப்பா போகணும்னு கேட்டாரு. அதே வீட்டையே கையை காமிச்சான். திரும்ப கொண்டு போய் கதவை திறந்து உள்ளர விட்டுட்டு இவர் கீழே வந்தாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் இருந்தான். இவர் போய் கையை பிடிக்க போனான்ல, அவன் ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்திருக்கான். எல்லாரும் வந்து கூடியிருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. இவன் சொல்லியிருக்கான், இந்த பெருசு குடிச்சிட்டு என்னைய மேல கூட்டிட்டு போய் மேல கூட்டிட்டு போய் கீழே தள்ளி விட்டுட்டு வந்துடுறாரு. இது வரைக்கும் 4 தடவை கீழே விழுந்துட்டு இந்த ஆள்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாம போயிட்டு இருக்கேன்னா. இப்ப இந்த பெரியவர் காப்பாத்தணும்னு நினைச்ச பெரியவர் கடைசியா குடியார பட்டத்தை வாங்கிட்டு போனார். நம்ம மற்றவர்களுக்கு நல்லது பண்ணணும்னு தான் நினைப்போம், ஆனால் அவர்களது பண்பு தெரியாமல் செய்யக்கூடிய நல்லது நமக்கான கெட்ட பெயரை வாங்கி கொடுத்துவிடும்.